எடுக்கப்படுகிறது, அழுத்தமாக கொண்டு வரப்படுகிறது. இங்கே தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்ற பேதம் இல்லாமல் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த குரலை எழுப்பியிருக்கிறோம். எனவே இதன் மூலமாக இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய விடயம் வெளிப்படையான ஒரு விசாரணை, உரிய குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டியது, யார் செய்தாலும் அவர்களுக்கான தண்டனை உரியது, தண்டனை சரியான முறையில் நீதி பொறிமுறை அடிப்படையில் வழங்கப்படும் என்பதை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களது மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. நேற்று முன்தினம் கூட பகுப்பாய்வு அறிக்கைகள் வெளியிடப்படுகின்றன. 65 பேரது எலும்பு கூடுகள் மீட்கப்படுகின்றன. சிறு குழந்தைகளது எலும்பு சடலங்களும் எலும்பு தொகுதிகளும் இருக்கிறது. எனவே இதன் மூலமாக தெரிவது ஒரு மிகப்பெரிய கொடுமை ஒரு சமூகத்துக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிறது. எனவே இது பற்றிய சரியான வெளிப்படையான தீர்வு ஒன்று கிடைப்பதன் மூலமாக ஏற்கனவே தலைவர் மனோ கணேசன் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அக்கினி பரீட்சை. நீங்கள் சட்டம் நீதியானது அனைவருக்கும் பொதுவானது என்று குறிப்பிடவராக இருந்தால் இங்கே இருந்து ஆரம்பியுங்கள். இது தனியே செம்மணியானது மட்டுமல்ல, செம்மணி என்பது ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தின் அடிப்படையில் தெற்கிலே நிகழ்ந்த சூரிய படுகொலைகள், அதை பயன்படுத்தி தான் சந்திரிகா ஆரம்பத்திலே ஆட்சிக்கு வந்தார். இன்னும் பல இடங்கள், ஏன் இங்கே துறைமுகத்துக்கு முன்னால் கூட கண்டெடுக்கப்பட்ட புதைகுழி, அத்தனை விடயங்களுக்கான தீர்வு இங்கே இருந்து ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய அழுத்தமான மக்களது ஒன்றுபட்ட கோரிக்கையாக இருக்கு.
No, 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 don't worry, you are in successful track.
No, this is this wrong thing they are doing.
No, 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 it's okay, it's okay. Leave it, leave it, leave it.
சந்தர்ப்பத்திலே இன மத பேதம்
நான் போய் சொல்லிட்டேன், எல்லாரும் சேர்ந்து தான் போராடுறது. மனோ கணேசன் இல்லாத போராட்டம் தமிழர் தரப்புல கிடையாது.
மனித நேயம் பாதுகாக்கப்பட வேண்டும். இது ஒரு இன மத கோத்திரத்துடைய பிரச்சனை அல்ல, மனித நேயம் பாதுகாக்கப்பட வேண்டும். முன்னாள் நீதி பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இதே போன்று முஸ்லீம்களும் கொல்லப்பட்டிருக்கலாம், சிங்களவர்களும் கொல்லப்பட்டிருக்கலாம், யாரு கொல்லப்பட்டாலும் இங்கே இனம் மதம் பார்க்கப்படவில்லை, மனித நேயம் பாதுகாக்கப்பட வேண்டும். யாரு அநியாயமாக கொல்லப்பட்டிருந்தாலும் இந்த அநியாய வேலையை செய்திருந்தாலும் அது பாதுகாக்கப்பட வேண்டும். கிட்டத்தட்ட பல இதற்கு முன்னாலும் கூட மனித புதைகுழிகள் பல தோண்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதற்கான சரியான அறிக்கைகள் வரவில்லை. போருக்கு பின்னரான காலத்தில் 1990ஆம் ஆண்டுக்கு பின்னரான காலத்தில் 1998ஆம் ஆண்டு சோமரத்ன ராஜபக்ச என்ற இராணுவ கொப்ரருடைய வாக்கு மூலம் பல புதைகுழிகள் தோண்டப்பட்டன. ஆனால் இதுவரையும் சரியான அறிக்கைகள் கிடைக்கப்படவில்லை. இப்பொழுது செம்மணி சித்துபாய் அந்த பிரதேசம் தோண்டப்பட்டிருக்கிறது.
சிந்து பார்த்தி
சுமார் 38க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்ற கவலையான விஷயம் என்னவென்றால், தாயும் குழந்தையும் இருக்கின்ற எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. சிறுவர் குழந்தைகள் விளையாடக்கூடிய பொம்மைகள், அவர்கள் பாடசாலைக்கு தூக்கிச் சென்ற அந்த பாடசாலை புத்தக பைகளோடு அங்கே தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதற்கான நீதி வேண்டும். அது யாராக இருக்கலாம், முன்னாள் நீதி அமைச்சர் சரத் வீரசேகர் சொல்வது போன்று அது முஸ்லிமாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இங்கே நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
ஏன் சரத் வீரசேகராவா கூட இருக்கலாம்.
எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திலே இந்த மனிதர்கள் இந்த நீதி கோரி இருக்கின்ற நேரத்திலே 5 விடயங்களை நாங்கள் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம். முதலாவது, சகல புதை குழிகளும் தோண்டப்பட்டு அதிலே முழுமையாக தோண்டப்பட வேண்டும். இரண்டாவது, இதற்கான விசாரணைகள்.